மாண்பு அமைச்சர்கள் அண்ணன் முத்துசாமி அவர்களே மாண்பு அமைச்சர் அன் திரு மோப்பே சாமிநாதன் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு அந்தியூர் செல்வராஜ் அவர்களே சகோதரர் பிரகாஷ் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சந்திரகுமார் அவர்களே அண்ணன் ஏஜி வெங்கடாசலம் அவர்களே அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களே மாநகராட்சியுடைய மேயர் அக்கா நாகரத்னம் சுப்பிரமணிய அவர்களே இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் முனைவர் திரு அத்துல்யா மிஸ்ரா ஐஏஎஸ் அவர்களே எஸ்டிஐடியுடைய மெம்பர் செக்ரட்டரி திரு மேகநாத் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ச கந்தசாமி ஐஏஎஸ் அவர்களே மாநகராட்சியுடைய துணை மேயர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு அர்பித் ஜெயின் ஐஏஎஸ் அவர்களே மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சாந்தகுமார் அவர்களே தடகள வீராங்கனை சகோதரி நித்யா அவர்களே ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை சகோதரி சினேகா அவர்களே பல்வேறு மாவட்டங்களிலிருந்து காணொலி காட்சி மூலமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள அமைச்சர் பெருமக்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்களே விளையாட்டு வீரர்களே வீராங்கனைகளே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கெட்டை பெற வந்துள்ள என் அருமை விளையாட்டு வீரர்களே வீராங்கனைகளே எஸ்டிஐடியுடைய அனைத்து அலுவலர்களே கழகத்துறைய நிர்வாகிகளே பத்திரிகை நண்பர்களே முதல்ல அத்தனை பேருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் துறையின் சார்பாக இன்றைக்கு ஈரோட்டுக்கு வருகை தந்து பதினாலு மாவட்டங்களைச் சேர்ந்த நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸை வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் முதல்ல இங்கே வந்திருக்கக்கூடிய உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எப்போ ஈரோட்டுக்கு வந்தாலும் ஒரு தனி உணர்ச்சி ஒரு தனி மகிழ்ச்சி ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும் அதற்கு முழு காரணம் இது பெரியார் பிறந்த மண் தான் எப்படி இங்க வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் அத்லட்ஸ் ஸ்போர்ட்ஸ்மேன் நீங்க எடுக்கின்ற ஒரு பயிற்சி போட்டியில் உங்களை வெற்றி பெறுவதற்காக துணை நிற்கதோ அதே மாதிரி பேரதை அண்ணாவும் புத்தமணி டாக்டர் கலைஞர் அவர்களும் இந்த ஈரோட்டு மண்ல தான் பெரியாரு கிட்ட பயிற்சி எடுத்தாங்க அப்படி அவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்த மண் மாவட்டம் இந்த பெரியார் இந்த ஈரோடு மாவட்டம் அவங்க கிட்ட எடுத்த பயிற்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை வெற்றி பெற வச்சுக்கிட்டு இருக்கு தொடர்ந்து வெற்றி பெற வைக்கும் அந்த பயிற்சியை பாடமாக கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட செயல்படுறதுனாலதான் தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு மிகவும் பாதுகாப்பான ஒரு மாநிலமாக இந்தியாவிலேயே ஒரு முன்னேறிய மாநிலமாக இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்னைக்கு பல்வேறு துறைகள்ல தமிழ்நாடு எப்படி நம்பர் ஒன் மாநிலம் அப்படின்னு பெருமையோடு இருக்கோ குறிப்பா நாமெல்லாம் இன்னும் பெருமைப்படுற அளவுக்கு விளையாட்டு துறையில இன்னைக்கு இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக நம்பர் ஒன் மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது அதற்கு நம்முடைய அரசனுடைய முயற்சி மட்டுமே காரணம் இல்லை இங்க வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விளையாட்டு வீரர்கள் அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்களுடைய பயிற்சியாளர்கள் இவங்க அத்தனை பேருமே இதற்கு காரணம் நம்முடைய அரசனுடைய முயற்சி அதே போல விளையாட்டு வீரர்களுடைய பயிற்சி இதெல்லாம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான வீரர்களையும் வீராங்கனைகளையும் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம் அதற்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த மேடை இந்த அரங்கம் ஒரு சாட்சி இந்த ஈரோட்டு மண்ணை சேர்ந்த விளையாட்டு வீரர்களில் பல சாதனைகள் படைச்சிருக்கக்கூடிய இரண்டு வீரர்கள் இங்கே மேடையில் உங்களுக்கு முன்பு உட்கார்ந்து ஜிம்னாஸ்டிக்ஸ் வீராங்கனை தங்கை ஸ்னேகா வந்திருக்கிறாங்க எவ்வளவு அழகா பேசுனாங்க எவ்வளவு கான்பிடண்டா பேசுனாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய விளையாட்டு பயிற்சி எடுத்ததும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த விளையாட்டு துறையின் மூலமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த எக்ஸ்போஷர் மிக மிக முக்கியம் இன்றைக்கு பேசும்போது நான் அவங்களுடைய ஊருக்கு கரட்டுப்பாளையத்துக்கு வரணும்னு வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க நிச்சயமாக அடுத்த முறை வரும்போது தங்கை சினேகாவுடைய வீட்டிற்கு நான் சும்மா வரமாட்டேன் சாப்பிட்றதுக்கு வருவேன் அடுத்த முறை சாப்பிட்றதுக்கு கூப்பிடணும் ஈரோடு பெரிய கரட்டுப்பாளையத்திலிருந்து புறப்பட்டு இன்னைக்கு இந்தியாவுடைய முக்கியமான ஜிம்னாஸ்டிக்ஸ் வீராங்கனையில முக்கியமானவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் தங்கை சினேகா அவர்கள் அவருக்கும் அவருடைய சகோதரருக்கும் தொலைக்காட்சி வழியா பார்த்திருக்கக்கூடிய அவங்களுடைய பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும் நாம நான் அத்தனை பேரும் கைத்தட்டல் மூலமாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும் இன்னொரு கூடுதல் பெருமை அவங்க எஸ் மாணவி என்பது எங்களுடைய துறைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கூடுதல் பெருமை இன்னும் பல சாதனைகளை அவர் சாதிப்பார் அதே மாதிரி தங்கை நித்யா ராமராஜ் அவங்களும் இங்க வந்திருக்கிறாங்க இவரும் நம்முடைய துறையினுடைய எஸ்டிஐடி ஹாஸ்டல் மாணவி என்பதுல எங்களுக்கு கூடுதல் பெருமை இன்னைக்கு சர்வதேச அளவுல அத்லெட்டிக்ஸ்ல தட இன்னைக்கு கலக்கிட்டு இருக்கிறாங்க சகோதரி நித்யா ராமராஜ் அவர்கள் மற்ற வீரர்களுக்கு குறிப்பா பெண்கள் விளையாட்டுல சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு பேரும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ரோல் மாடலா இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாங்க சாதனை படைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தங்கங்கள் இருவருக்கும் நம்ம அத்தனை பேரும் கைத்தட்டல் மூலமா வாழ்த்துக்களை தெரிவிப்போம் இன்னைக்கு இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுக்குறோம் விளையாட்டு வீரர்களை அழைச்சி கொடுக்குறோம் அதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் அழைச்சு கௌரவப்படுத்தி அவங்களுடைய ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்கணும்னா அவங்க அவங்க அத்தனை பேருக்கும் இன்ஸ்பிரேஷனா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு காரணம் அது மட்டும் இல்ல உங்கள இருந்து இனி நிறைய நித்யா ராமராஜுகளும் சினேகாக்களும் இன்னும் விளையாட்டு வீரர்களா உருவாகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு அவங்க பேரையும் அழைச்சி உங்க முன்பு கொடுக்குறோம் அதுக்காக தான் இன்னைக்கு இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை துவக்கணும் அதை செயல்பட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் சென்ற வருடம் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை கிராம ஊராட்சிகளுக்கு அத்தனை ஊராட்சிகளுக்கும் கொண்டு போய் கொடுத்தோம் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ஊராட்சிகளுக்கு கொண்டு போய் சேர்த்தோம் இந்த ஸ்போர்ட்ஸ் கிட் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வகையான ஸ்போர்ட்ஸ் விளையாடக்கூடிய அளவில் இந்த கிட்ஸ் அமைஞ்சிருக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்க்கு கிராமங்களில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிது அது உடனே அதுக்காக தான் உடனே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது கிராமங்களுக்கு மட்டுமல்ல நகரங்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தான் இந்த திட்டத்தை விரிவாக்க செஞ்சாங்க அதன் அடிப்படையில்தான் கடந்த மாதம் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இந்த கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சோம் அந்த வகையில இன்னைக்கு பதினாலு மாவட்டங்களுக்கு சுமார் ஆறாயிரம் கிட்ஸ் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக போய் சேர இருக்கிறது எல்லாரும் கிரௌண்டுக்கு வரணும் எல்லாரும் விளையாடணும் படிப்பு முக்கியம் படிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு உடற்பயிற்சி முக்கியம் ஸ்போர்ட்ஸ் முக்கியம் அப்போதான் உடலும் உள்ளமும் ஸ்ட்ராங்க ஸ்ட்ராங்காக இருக்கும் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறையின் துறையின் வளர்ச்சிக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறாங்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு மினி ஸ்டேடியம் இன்னைக்கு ரெடி ரெடியாயிட்டிருக்கு இன்னைக்கு காலையில் கூட கோயம்புத்தூர் நகரில் மாநகராட்சியில பத்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிய இன்டர்நேஷனல் லெவல் புதிய சர்வதேச ஹாக்கி ஸ்டேடியத்தை திறந்து வச்சுட்டு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன் இனி ஒரு மாதத்துக்கு முன்பு வேர்ல்டு கப் ஜூனியர் ஹாக்கி டைம் இந்தியாவில் நடந்துச்சு அது முதல் முறையாக தமிழ்நாட்டில் நடந்துச்சு சென்னையிலும் மதுரையிலையும் நடத்தி இனி அந்த மாதிரி சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான ஹாக்கி போட்டிகள் இனி உங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவையிலையும் அடிக்கடி நடக்கும் அது மட்டும் இல்லை நம்முடைய அரசு பொறுப்பேற்றது முதல் தொடர்ந்து ஏராளமான சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளை தொடர்ந்து நடத்திருக்கணும் நாலு வருஷத்தில் நிறைய நடத்திருக்கிறோம் இந்த வருஷம் மட்டும் ரெண்டு முறை இந்த வருஷம் ஒரு முறை ஸ்காஷ் வேர்ல்ட் கப் நடத்தணும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்குவாஷ் வேர்ல்ட் கப் நடத்தணும் இந்த முறை இந்தியா ஜெயிச்சதுக்கு பதக்கம் வென்றது வேர்ல்டு சர்ஃபிங் லீக் நடத்திருக்கிறோம் ஏஷியன் கப் ஹாக்கி சாம்பியன்ஷிப் நடத்திருக்கிறோம் சென்னை செஸ் கிராண்ட் மாஸ்டர்ஸ் சிறப்பாக நடத்தி காட்டணும் முத முறையாக ஃபார்முலா ஃபோர் நைட் ரேசிங்கை சென்னை நைட் சர்க்கியூட் ரேஸை முத முறையாக நடத்தி காட்டணும் இப்போ சமீபத்தில் மென்ஸ் ஜூனியர் ஹாக்கி வேர்ல்ட் கப்பையும் சென்னையிலையும் மதுரையிலையும் நடத்தி காட்டணும் சென்னையில் ம மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி முத முறையாக மதுரையிலையும் இந்த சர்வதேச ஹாக்கி போட்டியை நடத்தி காட்டணும் இதுக்காக மதுரையில் சர்வதேச தரதலான ஹாக்கி ஸ்டேடியத்தை ஆறே மாசத்துல இருபது கோடி ரூபாய் செலவுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வச்சாங்க அந்த திட்டத்தை அதையும் முடிச்சு அந்த டோர்னமெண்ட்டை மிக சிறப்பாக நடத்தி காட்டணும் அது மட்டும் அது மட்டும் இல்ல தமிழ்நாடு சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் மூலமாக போட்டியில கலந்துட்டு ஜெயிச்சுட்டு வரவங்களுக்கு அரசு உயரிய ஊக்க உத உதவி தொகை கொடுக்குது ஆனால் போட்டியில கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ட்ரைனிங் முக்கியம் பயிற்சி முக்கியம் ஃப்ளைட் டிக்கெட் முக்கியம் அவங்களுக்கு சாப்பாடு என்ன கொடுக்கணுங்கிறது முக்கியம் இதற்கெல்லாம் உதவு உதவுவதற்காக தான் நம்முடைய சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் அதன் மூலமாகவும் வீரர்களுக்கு தொடர்ந்து நிதி உதவி கொடுக்கின்றோம் போட்டியில் மெடல் அடிச்சிட்டு வந்தா அரசு சார்பாக உடனடியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஹை கேஷன் சென்ட் உயரிய ஊக்கத்தொகையை உடனடியாக முதலமைச்சர்களை கொடுக்குறாங்க அது மட்டும் இல்ல மூன்று சதவீத இடஒதுக்கீட்டு கீழே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உடனடியாக அரசு வேலை வாய்ப்பும் அவங்களுக்கு கொடுக்கின்றோம் இது வரைக்கும் எந்த அரசியலையும் அந்த எந்த அரசு இல்லாத அளவுக்கு முதல் முறையாக சென்ற வருடம் நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு மற்றும் பொதுத்துறைகள வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம் இந்த முறை முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு டார்கெட் கொடுத்துருக்கிறாங்க எங்கள் துறைக்கு இந்த முறை நூறு அல்ல நூத்தி இருபத்தி ஐந்து விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும்னு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு டார்கெட் கொடுத்துருக்கிறாங்க அது மட்டும் இல்ல ஒவ்வொரு வருஷமும் சிஎம் ட்ரோபி முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளில் உங்கள்லாம் பல பேரில் கலந்துருப்பீங்க அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளில் ஒவ்வொரு வருஷமும் நடத்தி காட்டுறோம் இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளில் பரிசு தொகை மட்டுமே ஒவ்வொரு வருஷமும் முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அலர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை விளையாட்டுத்துறையினுடைய பொற்காலம்னு நாம மட்டும் இல்லை இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னும் பல மாநிலங்களும் இன்னைக்கு நம்முடைய நம்ம புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க விளையாட்டு துறையில நம்ம எடுத்து நம்முடைய முயற்சிகளை அங்கீகரிக்கும் விதமாக த ஹிண்டு ஸ்போர்ட் ஸ்டார் மேகசீன் சிஐஐ சிக்கி எஃப்ஐ சிசிஐனு இந்த மாதிரியான அமைப்புகள் பெஸ்ட் ஸ்டேட் ஃபார் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற விருதை தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த வெற்றி பயணம் தொடரணும் தமிழ்நாட்டு வீரர்கள் சாதிக்க நம்முடைய அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்றென்றும் உங்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கு துணையாக இருப்பார்கள் ஆகவே ஸ்போர்ட்ஸில் உங்கள் முழு கவனத்தை நீங்கள் செலுத்துங்க கான்ஃபிடன்ஸோட அந்த கேமில் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்துங்க ஆடு காலத்தில் உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்சை பயன்படுத்துங்க இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்சை பத்திரமா நீங்கள் பராமரிங்க மெயின்டைன் பண்ணுங்க குறிப்பாக மாவட்ட ஆட்சியர்கள் நகராட்சி ஆணையர்கள் பேரூராட்சி செயல் அலுவலர்கள் இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்ட முறையாக பயன்படுத்துறத நீங்க தொடர்ந்து ஆய்வு செஞ்சு அதை உறுதி செய்ய வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை பெற்றுக்கொண்ட அத்தனை நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவின் மூலமாகவும் இன்னும் பல விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை சாதிக்க வைக்க உள்ள மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை கைத்தட்டல்கள் மூலம் வலமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம் ஈரோடு மயிலாடுதுறை நாகை நீலகிரி பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு டாக்டர் கலைஞர் அவர்களின் பெயரிலான விளையாட்டு உபகரணங்களை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் முதலாவதாக அந்தியூர் பேரூராட்சியைச் சேர்ந்தவர்களை அன்புடன் அழைக்கிறோம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பேரூராட்சியை சேர்ந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு தற்போது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டு உபகரணங்களை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் உங்களின் கைத்தட்டல்களை இவர்களுக்கு வாழ்த்துக்களாக தெரிவிக்கலாம் தொடர்ந்து சித்தோடு பேரூராட்சியை சேர்ந்தவர்களை அன்புடன் அழைக்கிறோம் அடுத்ததாக கோபிசெட்டிபாளையம் நகராட்சி பெருந்துறை பவானி நகராட்சியினர் தயாராக இருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் சிவகிரி பேரூராட்சியை சேர்ந்தவர்கள் வருகை தருகின்றனர் பாலையும் நகராட்சி பெருந்துரை பவானி நகராட்சியினரை அன்புடன் அழைக்கிறோம்